சிம்மபுரிங்கிற நாட்டை சிம்மசேனன்கிற மன்னன் ஆண்டு வந்தான். அவனுடைய ஒரே மகன் ஜெயசேனன். தன்னுடைய மகனை நல்ல குரு கிட்ட கல்வி பயில அனுப்ப தீர்மானித்து அவன் தன்னுடைய நாட்டிலேயே சிறந்த முறையில ஆசிரமம் அமைத்து குருகுலம் நடத்தி வர ஆத்மானந்தரை பார்த்தான். சிம்மசேனன் முனிவரை பார்த்து, நான் தான் இந்த நாட்டு மன்னன், இவன் என்னுடைய மகன் ஜெயசேனன், இவன் தங்களுக்கு மாணவனாகிற பாக்கியத்தை அளிக்க வந்திருக்கேன்னு ரொம்ப கர்வத்தோடு சொன்னான். இது கேட்ட ஆத்மானந்தரோ, இந்த குருகுலத்துல அரசன் மகன் ஆண்டி மகன் எல்லாம் வித்தியாசம் பார்க்கறது இல்ல, எல்லோரும் சமம்தான். நீ என்னவோ இவன் என்னுடைய மாணவனாவது நான் செய்த பாக்கியம்னு சொன்னையே, இவனை என்னுடைய மாணவனாக ஏற்பதா வேண்டாமாங்கிறத பத்தி நான் முடிவு செய்யாத நிலையில என்னுடைய பாக்கியத்தை பத்தி நீ சொல்ல முடியாதுன்னு சொன்னாரு. முனிவர் சொன்னதை கேட்டு சிம்மசேனனோட முகம் கோபத்தால சிவந்துச்சு, கண்கள் கோவை பழம் போல ஆச்சு. அவனுக்கு தான் என்ற அகம்பாவம் அதிகமா இருந்ததால முனிவர் கூறியதை கேட்டு ஆத்திரம் கொண்டா. காட்டுல வாழற ஒரு சாதாரண சன்னியாசி நாட்டையே ஆளும் மன்னனை சற்றும் மதியாமல் பேசுவதான்னு கொந்தளிச்சா. முனிவரும் அவனுடைய முகம் போன போக்க பார்த்தாரு. ஆனா எதுவும் சொல்லாம எப்போதும் போல அமைதியா புன்னகை புரிந்தவாறே இருந்தாரு. இது மேலும் அரசனுடைய ஆத்திரத்தை கிளறி விட்டுச்சு. உடனே சிம்மசேனன் முனிவரை பார்த்து, நான் இந்த நாட்டு மன்னன் சொல்ற, நீங்க ஒப்புக்கொள்ளத்தான் வேணும், என்னுடைய சக்தி எவ்வளவு தெரியுமான்னு கோபத்தோடு சொன்னான். ஆத்மானந்தரோ, உன்னுடைய சக்தி தெரிந்தது தானே, நீயோ உன்னுடைய மகனுக்கு கல்வியை நான் தான் புகட்ட வேண்டும்னு கேட்கிற, சற்று அடக்கத்தோடு இதை தெரிவிச்சிருக்கணும். சரி, உனக்காக இல்லைனாலும் இந்த சிறுவனுடைய எதிர்காலம் பாழாகிவிடக் கூடாதுங்கிறதுக்காக இவனை என்னுடைய மாணவனா ஏத்துக்கிற. அரசகுமாரன்கிறதுக்காக இவனுக்கு இங்கே எந்த விதமான தனி சலுகையும் கிடையாது, மற்ற எல்லா மாணவர்களை போலத்தான் வாழ வேண்டும்னு சொன்னாரு. ஒரு அரசகுமாரன் ஏழை எளியவன் போல வாழ்வதா, அதுவும் எல்லோருடனும் சமநிலையில இருந்து பழகி கல்வி கற்பதா, இது அரச வம்சத்திற்கே இழிவல்லவா? ஆனா வேற வழி இல்லை, நல்ல குரு கிட்ட கல்வி பயில அனுப்ப வேண்டும்னா அவர் விதிக்கிற நிபந்தனைகளை ஏற்றுத்தானே ஆகணும். அது மட்டும் இல்லாம இப்ப தன்னுடைய கோபத்தை காட்டுனா வந்த வேலை நடக்காது, முனிவரை கவனிக்க வேண்டிய விதத்துல பிறகு கவனித்துக் கொள்ளலாம்னு மன்னன் தன்னுடைய மனசுல நினைச்சிட்டான். சிம்மசேனன் தன்னுடைய கோபத்தை அடக்கிட்டு, இது பத்தி வாக்குவாதம் எதுக்கு, என்னுடைய மகனுக்கு கல்வி புகட்டுவதா சொல்லிட்டீங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லி ஜெயசேனனை அந்த குருகுலத்துல விட்டுட்டு போனான். ஜெயசேனனும் அங்கு தன்னுடைய 15வது வயது வரை மற்ற மாணவர்களை போல வாழ்ந்து தன்னுடைய குரு சொன்ன வேலைகளை எல்லாம் பணிவோட செய்து எல்லா சாஸ்திரங்களையும் போர்க்கலைகளையும் கற்றுக்கொண்டா. ஒரு நாள் ஆத்மானந்தர் அவனை அழைத்து, உன்னுடைய படிப்பு முடிஞ்சிருச்சு, இனி நீ தலைநகருக்கு போகலாம்னு சொன்னாரு. ஜெயசேனன் அப்ப, குருவே, தங்களுக்கு குரு தட்சணை செலுத்த விரும்புற, என்ன வேண்டுமோ சொல்லுங்கள்னு கேட்டா. அவரோ எதுவும் வேண்டான்னு சொல்லவே ஜெயசேனனும், நான் அவசியமா குரு தட்சணை செலுத்தியே ஆகணும், அது என்னங்கிறத தாங்கள் தான் சொல்ல வேண்டும்னு மறுபடியும் வேண்டுனான்.
ஆத்மானந்தர் அதுக்கு, சரி, ஆனா அதை தக்க சமயத்துல உன்கிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்லி அவனை அனுப்பிவிட்டாரு. ஜெயசேனனும் அரண்மனையை அடைந்தா. தன்னுடைய மகன் எல்லா சாஸ்திரங்களையும் கற்று போர்க்கலைகளிலும் நல்ல தேர்ச்சி அடைந்துள்ளதை பார்த்து சிம்மசேனன் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் ஒரு படைத்தலைவனை தனியா அழைத்து, நீ சில வீரர்களோடு ஆத்மானந்தருடைய குருகுலத்துக்கு போ. நீ அவர்கிட்ட அவர் இங்கு வந்து என்னுடைய கால்களில் விழுந்து வணங்க வேண்டும்னு சொல்லு. அவர் மறுத்தா அந்த குருகுலத்தையே எரித்து சாம்பலாக்கி விட்டுவான்னு கட்டளையிட்டான். அந்த படைத்தலைவனும் சில வீரர்களை அழைத்து கொண்டு ஆத்மானந்தருடைய குருகுலத்தை அடைந்தா. முனிவர்கிட்ட அவன் மன்னனுடைய கட்டளையை தெரிவித்தான். அவரோ, நான் போய் அந்த கர்வம் பிடித்த துஷ்டனின் காலில் விழுந்து வணங்க முடியாதுன்னு சொன்னாரு. படைத்தலைவன் உடனே வீரர்களுக்கு கட்டளையிட அவங்க அந்த குருகுலத்துக்கு தீ மூட்டுனாங்க. அது எரிந்து சாம்பலாச்சு. இது நடந்து ஒரு வாரம் கழிஞ்சுது. ஆத்மானந்தரை எப்படியாவது பணிய வைக்க வேண்டும்னு நினைத்து சிம்மசேனன் அவருடைய குருகுலம் இருந்த இடத்துக்கு போனான். அந்த குருகுலம் எரிந்து சாம்பலாகியதை பார்த்து மகிழ்ந்தா. ஆத்மானந்தர் ஒரு மரத்தடியே உட்கார்ந்திருப்பதை பார்த்து ஆனந்தப்பட்டா. அவன் முனிவர்கிட்ட போய், அன்னைக்கு நீ என்ன சொன்ன? ஆண்டியோ அரசனும் இங்கு சமம்னு தானே. இப்ப பார்த்தாயா என்னுடைய சக்திய, உன்னை என்னால ஒழித்து கட்ட முடியும்னு அட்டகாசமா சிரிச்சுட்டே சொன்னான். இதை கேட்ட ஆத்மானந்தரோ, அட முட்டாளே, நான் அன்னைக்கு உன்னுடைய அகம்பாவத்தை தானே சுட்டி காட்டினேன். நீ அதை தவறாக புரிந்து கொண்டு இப்படி நாச வேலையில இறங்கிட்டையே, உன்னால என்னை எதுவுமே செய்ய முடியாதுன்னு நிதானமா சொன்னாரு. ஆனா சிம்மசேனனோ, என்னால உன்னை எதுவும் செய்ய முடியாதா, இப்போதே உன்னை கொல்கிறேன் பாருன்னு வில்லை எடுத்து அதுல அம்ப வைத்து எய்தா. ஆனா ஆத்மானந்தர் பார்த்த பார்வையில மன்னன் எய்த அம்பு எரிந்து சாம்பலாச்சு. அவ்வளவுதான், சிம்மசேனன் சட்டுன்னு குதிரை மீது ஏறி திரும்பி பார்க்காம ஓடிட்டான். அதுக்கப்புறமா அவன் ஆத்மானந்தரை பத்தி நினைக்க கூட இல்லை. சில மாதங்களுக்கு அப்புறமா சிம்மசேனன் தன்னுடைய மகன் ஜெயசேனனுக்கு இளவரசு பட்டாபிஷேகம் செய்வித்தா. அது முடிந்ததும் ஜெயசேனன் முதல் வேலையா தன்னுடைய குருவக்கான அவருடைய குருகுலம் இருந்த இடத்துக்கு போனான். ஆனா அது எரிந்து சாம்பலாகி கிடப்பதை பார்த்து அவன் திடுக்கிட்டான். ஆத்மானந்தர் ஒரு மரத்தடியில தியானத்துல அமர்ந்திருப்பதை பார்த்து அவன் அவருடைய கால்கள்ல விழுந்து வணங்குனான். அவன் அவர்கிட்ட, குருவே, என்னுடைய பட்டாபிஷேகம் நடந்ததுங்கிற மகிழ்ச்சியில தங்களிடம் ஆசைகள் பெற வந்த. ஆனா இங்க குருகுலமே எரிந்து கிடக்கிறதே. இந்த கொடிய செயலை செய்தவன் யாராக இருந்தாலும் நான் அவனை கொன்றே தீர்வேன். இது நான் செய்யும் சபதம்னு ஆவேசத்தோடு சொன்னான். ஆத்மானந்தரோ அமைதியா, ஜெயசேனா, இதை செஞ்சது யாருங்கிறத கூட தெரிஞ்சுக்காம கண்மூடித்தனமா இப்படி சபதம் செஞ்சிட்டியே. யாரோ ஒருத்த தான்கிற அகந்தையில இப்படி செஞ்சுட்டான். அவன் யாருன்னு நான் சொன்னேன்னா நீ உன்னுடைய சபதத்தை கைவிட்டு விடுவாயின்னு சொன்னாரு. ஜெயசேனன் அதுக்கு, செஞ்ச சபதத்தை விட்டுடுவேனா? அவன் யாருன்னு சொல்லுங்க, கொஞ்சமும் ஈவிரக்கம் காட்ட மாட்டேன்னு சொன்னான். அதை கேட்ட முனிவர் சிரித்தவாறே, அவன் வேற யாரும் இல்லை, உன்னுடைய தந்தை தான்னு சொன்னாரு. ஜெயசேனன் அதுக்கு, ஆ, என்னுடைய தந்தையா இந்த கொடிய செயலை செஞ்சாரு? எனக்கு எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்த தங்களுக்கா இந்த கொடுமையை இழைத்தாரு? அவரை என்னுடைய தந்தைன்னு பாராம கொன்று என்னுடைய சபதத்தை நான் நிறைவேற்றுகிறேன்னு சொன்னான்.
ஆத்மானந்தர் அப்ப முன்பின் யோசியாம அரசகுமாரன் செய்துவிட்ட சபதத்தை பத்தி யோசித்தாரு. மகனே தந்தையை கொல்வதா? இது மாபெரும் பாவமாச்சே. அந்த மாபெரும் பாதக செயலை ஜெயசேனனை செய்யும்படி விட்டுவிடக் கூடாது. அவனை அவ்வாறு செய்வதிலிருந்து தடுத்தே ஆகணும். ஒரு நிமிடம் யோசிச்சு பார்த்துட்டு அதுக்கான வழியை அவர் கண்டுபிடிச்சாரு. அப்ப ஆத்மானந்தர் ஜெயசேனன் கிட்ட, ஒரு விஷயம், நீ எனக்கு குருதட்சணை கொடுப்பதா சொன்ன, நான் தக்க சமயத்துல அதை கேட்டு வாங்கி கொள்வதா சொன்ன, இப்ப அதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு சொன்னாரு. உடனே ஜெயசேனன், கேளுங்க குருவே, எது கேட்டாலும் கொடுக்கறேன்னு சொன்னான். ஆத்மானந்தர் அதுக்கு, உன்னுடைய தகப்பனாருக்கு நீ உயிர் பிச்சை கொடுப்பதே நான் கோரும் குரு தட்சணைன்னு சொன்னாரு. ஜெயசேனனும் அவர் கேட்டபடியே தன்னுடைய தந்தையை கொல்வதில்லைன்னு சொல்லி அவருடைய கால்களில் விழுந்து வணங்கிவிட்டு திரும்பி போனான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஆத்மானந்தர் தனக்கு கேடு விளைவித்த சிம்மசேனனை தன்னுடைய தவசக்தியால் எரித்திருக்கலாமே. அப்படியும் செய்யாமல் ஜெயசேனன் சபதம் செய்த போது அதனை முறிக்க சிம்மசேனனுக்கு உயிர் பிச்சை அளிக்க வேண்டும் என்று குருதட்சணையாக கேட்டாரே, இது சரியா? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்குநூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, ஆத்மானந்தர் முற்றும் துறந்த முனிவர், விருப்பு வெறுப்பு இல்லாதவர், பகைமை உணர்ச்சியை போக்கடித்தவர், தனக்கு கெடுதல் செய்பவனுக்கும் நன்மையே செய்ய வேண்டும் என நினைப்பவர். அதனால் தான் சிம்மசேனன் அவரை அம்பு எய்து கொல்ல முயன்ற போது அவனை எரிக்காமல் அவன் எய்த அம்பை மட்டும் எரித்தார். ஜெயசேனனின் சபதத்தால் அவனுடைய தந்தையின் உயிர் போகும் என்று கண்டு அவனுக்கு உயிர் பிச்சை அளிப்பதை தன்னுடைய குரு தட்சணையாக கேட்டார். இது முனிவர்களின் இயல்புன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.